பாஜக நினைக்குது சபரீசனையோ அல்லது நாலு அமைச்சர்களையோ உள்ள பிடிச்சி போட்டால் ஜெயிச்சிடலான்னு. ஆனால் இங்கே நடக்கிறது வந்து திமுகவுக்கும் இது பாஜகவும் உள்ள போட்டி கிடையாது, தமிழக மக்களுக்கும் பாஜக உள்ள போட்டி அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கிறேன். ஒருவேளை சபரீசனோ கே நேரு அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இல்லை, அது ஜாதி லாபி, அது வந்து பண்ண மாட்டாங்க. சபரீசன் ஒருவர் கைது செய்யப்பட்டால் இங்கே இருக்க வானதி சீனிவாசன், பொன்னார், அப்புறம் வந்து இன்னைக்கு இருக்கிற தலைவர் எல்லார் மேலேயும் 1000 கோடி, 100 கோடி, 200 கோடி மேலே புகார் இருக்குது. உடனே அடுத்த ரெண்டாவது நாளே கைது செய்யணும். Spotlight Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து தமிழக அரசு சரியான திசையில் போயிட்டுருக்கு. எதை சொல்கிறேன்னா, சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். சரி, சவுக்கு சங்கர் அதை எப்படி வந்து திமுக அரசு ஊழல்கள்லாம் வந்து அம்பலப்படுத்தினாரு அதனால் சொல்லிங்களா அப்படிலாம் கிடையாது. அவர் ஏற்கனவே 2023 திமுக வந்து ஆரம்பத்தில் வந்து எதிர்த்து பேசினார். அப்போவே நான் வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் கொள்ளடிக்க போகிறீங்க, அதனால் நீங்கள் எந்த விஷயமும் மாற மாட்டீங்க, அதனால் சவுக்கு சங்கரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிங்க. அல்லது வந்து அவர் என்னென்னா திமுக ஐடிவியில் இருக்கவங்கள ஒரு 1,80,000 சம்பளம் வாங்கினார். அப்புறம் திமுக ஜெயிச்ச பிறகு அவர் அம்போன்னு விட்டாங்க. எப்படி வந்து இப்போ நாஞ்சில் சம்பத்தை விட்டாங்களோ அதுமாதிரி அப்போ வந்து அம்போன்னு விட்டாங்க. அப்போ என்ன சொன்னார், ஒன்று எனக்கு வந்து வேறு போஸ்டிங்கில் போட்டு கொடுத்துருங்க, ஏதோ நான் தப்பு பண்ணிட்ட போஸ்டிங் போட்டு கொடுத்துருங்க, அல்லது எனக்கு கௌரவப்படுத்துங்க, ஏதாவது விஷயம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். அவர் வந்து அதிகாரத்துலேயும் பங்கு கொடுக்கல, எதுவும் பண்ணல. அவர் வந்து கூலி ஆளுமே வச்சுட்டு தூக்கி விட்டுஞ்சிட்டாங்க. அதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, திமுக போட்டு போல போலன்னு பொழந்து பார்த்தாரு. சரி, யாராவது காமெடி சொல்கிறாங்க, ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க பார்த்தா எதுவுமே பண்ணல. சரி, அவர் விட்டு போன வேலை இருக்குல்ல, அது வந்து ஏதோ 1 லட்சம் வந்து சம்பளம் வரும் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கிற அந்த பென்ஷன் வந்து பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் திமுக அரசு செவி சாய்க்கல. ஏன்னா வெறும் கூலிக்காரனாக நினச்சி அவனை வந்து ட்ரீட் பண்ணாங்க. நான் அப்போ சொன்னேன், சவுக்கு சங்கரை ஒழுங்காக டீல் பண்ணணும், ஒழுங்காக வந்து வேலைக்காரன் ஒழுங்காக வந்து ஏதாவது கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும்ல. அந்த விஷயத்தை திமுக தவறுனது. ஏன்னா திமுக அல்ப புத்தி, எல்லாரையும் பயன்படுத்துவாங்க, எல்லாரும் இது பண்ணுவாங்க. ஆனால் வந்து வந்து சோத்துல கஷ்டப்பட்டேன்னா சிங்கடியும் விட்டுருவாங்க, என்ன பண்ணிட்டு போன்னு வேலை செய்கிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு விட்டுருவாங்க. இதுதான் வேலை, பயன்படுத்திட்டு விட்டுருவாங்க. இது திமுக மட்டும் இல்லை, எல்லா பெரிய கட்சிகளும் இப்படி தான் பண்ணுறாங்க. பண்ணையர்த்தனங்க சொல்கிறது தான், அதான் அப்படி தான் பண்ணுறாங்க. சரி, அதன் விளைவாக என்ன பண்ணாங்கன்னா, சவுக்கு சங்கர் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாருன்னா, எவன் வேணா காசு வாங்கினா எல்லாத்தையும் காசு வாங்கிட்டு எல்லாரையும் பேச ஆரம்பிச்சார். அது இன்றைக்கி என்னென்னா திமுக வந்து கண்டம் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்போ வந்து அருணுக்கும் அவனுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது கமிஷனருக்கும் அவருக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தது. அப்புறம் அவங்க கூட சின்ன இந்த அரசியல் விஷயங்களால அவங்களுக்கு புகையாயிடுச்சு. இன்றைக்கி வந்து கைது செய்யப்படுற அளவுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து சபரீசன் வரையும் தொடர ஆரம்பிச்சிட்டார். இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு நடக்கிற அந்த இடி பாஜக அந்த அந்த விஷயங்கள்லாம் வந்து இவர் தான் என்ன பண்ணுறாருன்னா டார்ச்சர் பண்ணுறாரு எல்லாரையும் போட்டு. ஏடிஎம் போய் டார்ச்சர் பண்ணுறாரு, திமுக அவன் அரெஸ்ட் பண்ணி இவன் அரெஸ்ட் பண்ணுங்க எல்லாரையும் டார்ச்சர் பண்ணி இடி சிபிஐ எல்லாரையும் மத்திய அரசு இருக்கிற அந்த அமித்ஷா சம்மந்தப்பட்ட ஆட்கள், மோடி சம்மந்தப்பட்ட ஆட்கள் வரைக்கும் எல்லாரையும் போட்டு இங்கே இருக்க தமிழக பாஜக எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு திமுக அவனை அரெஸ்ட் பண்ணி இவனை அரெஸ்ட் பண்ணி இந்த குற்றம் இந்த குற்றச்சாட்டு அந்த குற்றச்சாட்டு இப்படி. ஆனால் திமுக வந்து ஒன்றும் இல்லாமல் ஆகுன்னு பாரு. ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா, தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னு நோக்கமும் கிடையாது. எந்த விஷயங்கள ஏன் என்ன நீங்கள் வந்து தவிக்க விட்டீங்கள அப்படின்னு பர்சனல் வெறி தான் காரணம். ஆனால் இது என்னென்னா இந்த அரசியல் மாதிரி வந்து விஜய் இது வந்து சவுக்கு சங்கர் வந்து கொண்டு போகிறாரு.
ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸுக்கும் என்ன காரணம்னா, அவருக்கு என்ன இதே வாக்கிய தகராறு தான், சேம் தான். அவங்க சில தப்பு பண்ணார், அதை வந்து திமுக வந்து என்ன பண்ணாங்கன்னா சில விஷயங்களுக்காக அதை உள்ளே பிடிச்சி போட்டாங்க. அதனால இவங்க வெறி கொண்டு மறுபடியும் தாக்க ஆரம்பிச்சாங்க. அதாவதுன்னா செல்ஃபாக வந்து ஒழுக்கமில்லாத அவர்கள் ரெண்டு ஆட்களுமே. ஆனால் அவங்க என்னென்னா, அதை நீங்கள் வந்து நீ ஒழுக்கமா, நான் தப்பு பண்ண சின்ன விஷயம் தப்பு பண்ணால் தட்டி கேட்பியா, என்ன அம்பலப்படுத்துவியா, என்ன டேப்பெல்லாம் வச்சு அம்பலப்படுத்து. சவுக்கு சங்கர் பெண்களோட வந்து கூட இப்போ நட்பாக இருக்கிறவங்களோட நிறையா மிஸ்யூஸ்லாம் பண்ணியிருக்காரு, நிறைய குடும்பங்களை ஏமாற்றிருக்காரு, நிறையா வந்து பெண்கள் விஷயத்தை ரெண்டு பேருமே இருக்கிறதா வந்து சொல்லப்படுது, ஆதாரங்கள் இருக்குது. அதை நம்ம அந்த விஷயங்களை நம்ம போகலாம். ஒழுக்கம் இல்லாதவங்க அதை மீறி என்னை கைது பண்ணி உள்ளே வச்சுட்டே நீனு அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ பழி வாங்கிட்டு இருக்காங்க. இதை விட பலரும் வந்து பழி வாங்கிட்டு இருக்காங்க. அதற்கு என்ன காரணம்னா, திமுக எல்லாரையும் வந்து அரவணைச்சு போகாதவங்க எல்லாரையும் இது பண்ணாமல் இருக்கிறதான் காரணம். இன்னி வரைக்கும் கூட இத்தனை வாரியங்கள் ஆரம்பிக்கப்பட்டு இவ்வளோ நிதிகள் வந்து அவனுக்கு செல்ஃபாக ஒவ்வொரு அமைச்சர் கொள்ளையடிக்க தான் குறியாக இருக்காங்க. இப்போ வந்து நேரு வேணாம்னா வேலை வாய்ப்பில் போய் வந்து லஞ்சம் வாங்குறாரு. இது எவ்வளோ பெரிய அவமானம், எப்படி செரிக்குன்னு தெரியல. ஏகப்பட்டதாக காலேஜ் ஸ்கூலை ஓப்பன் பண்ணி மருத்துவமனை ஓப்பன் பண்ணி கொள்ளடிக்க பத்தாதுன்னு இப்போ இதில் வேறு பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ வந்து சென்னையை வந்து ஆட்டி படைக்கிற சிஎம்மாக இருக்கிற ஒரு அமைச்சர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, தலித் மக்கள் சிறுபான்மை மக்கள் அது அவங்க ஒரு 290 ஸ்கொயர் ஃபீட் வீடை வந்து என்ன பண்ணுறாருன்னா 5 லட்சம் 10 லட்சம் விற்கிறாரு. அது யார் அந்த இடத்துல குடியிருக்க முடியும்? வேற ஆட்கள் குடியிருக்க முடியுமா? வேறு வறுமை பிடியில் இருக்க கூட தான் குடியிருக்குமா? அந்த இடத்த கொடுத்து அந்த இடம் வந்து பில்டிங் கட்டுமானம் ஒழுங்கா, தண்ணி வசதி ஒழுங்காக கிடையாது, சாக்கடை வந்து ஒழுங்காக போகாது, மழை பெஞ்சா வீட்டுக்கு தண்ணி வந்துடும். கண்ணகி நகரில் இன்னைய வரைக்கும் அந்த பிரச்சனை தெரியல. ஆனால் இன்னைய வரைக்கும் எவ்வளோ கேர்லெஸ்ஸாக டீல் பண்ணுறாங்க பாருங்க. இவங்க காசை சம்பாதிச்சு என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போ எல்லாமே நம்மனா பாஜக சரண்டர் ஆகிறாங்க, எல்லா அமைச்சர்களும் ஒன்றா ஒத்துமையாக இருக்காங்க. ஆக அண்ணாமலை சரி கட்டிக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் சரி கட்டிக்கிறாங்க, தனிக்கான ஒரு டீம் வச்சுக்கிட்டு பாஜக லிங்க் இருக்காங்க. ஆனால் இது போக போக ஸ்டாலின் நினச்சிட்டு இருக்காருன்னா எப்படி நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் என்னன்னா, பாஜக ஒவ்வொரு அமைச்சர்களையும் ஒவ்வொரு இருக்கிற கவுன்சிலிங் வேலை பேசி வேலை பேசி வேலை பேசி மிரட்டி மிரட்டி என்ன பண்ணுவாங்க, ஏன்னா யாரையும் செயல்படாமல் பண்ணுவாங்க. திமுக போகிற பணம் எல்லாம் வந்து என்னென்னா அவங்க கொள்ளையடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பாஜகவோட பங்கு பிரிச்சுக்கிட்டு அதை வந்து கமிஷன் வந்து திமுக செலவழிக்கக்கூடிய பணத்தை என்ன பண்ணுவாங்க, கமிஷன் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, பாஜக வந்து பாஜக லோக்கல் பாஜக காசு கொடுத்துட்டு தானே வந்து கைது பண்ணாமல் இருக்கிறதும் தானே வந்து பாதுகாப்பாகவும், ஏன்னா மிரட்டுவாங்க, எல்லா பாஜகக்காரரும் மிரட்டுவாங்க, அரசு சங்கிங்க மிரட்டுவாங்க. அவங்கள்ட்ட என்ன பண்ணுவாங்க, திமுக கொடுக்க அந்த எலெக்ஷன் பணத்தை கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தப்பிச்சுக்கிட்டு ஓடி ஓடிக்கிறது தான் பயப்படுவாங்க. எந்த திமுகவும் பெரிய அளவுக்கு வேலை செய்ய போகிறதில்ல. அதாவது இப்போ மேல்மட்டத்தில் இருக்கார்கள் யாருமே வேலை செய்ய போகிறதில்ல. எல்லாரும் வந்து இந்த விஷயங்களை தான் மாட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாரையும் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்றாருன்னா, சவுக்கு சங்கர் சொல்றாருன்னா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் உள்ள பிடிச்சி போட்டாலே சபரீசன் மாட்டுவார்னு சொல்லப்படுறாரு அப்படின்னு அந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்களை வந்து இவர் தான் டிராஃப்ட் ரெடி பண்ணி ஏடிஎம்கேக்கு தராரு, ஸ்கிரிப்ட் எழுதி தராரு, பாஜக ப்ரெஸ் மீட் கொடுத்து இவர் தான் ஹெல்ப் பண்ணுறாரு, டெல்லி வரைக்கும் ப்ரெஷர் கொடுத்து சிபிஐ அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் இடி இவர் தான் வந்து கைட் பண்ணி கொண்டு போகிறத பார்க்க முடியுது. ஆக இந்த நேரத்தில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது மிக சிறந்த வழி. இதை கூட பண்ணாடி திமுக வந்து இன்னும் லாய்க்கில்லாத கட்சி தான் சொல்லப்படும். இப்போ என்ன போர் தொடங்கிருச்சு. இப்போ வந்து ரெட்ஃபிக்ஸ் ஃபிளிக்ஸ் இன்னும் யாராக நினைக்கிறாங்களோ எல்லாரையும் வந்து அரை மணி நேரம் பார்க்க விட அறத்தை மீறி வந்து கைது பண்ண. ஏன்னா இப்போ வந்து போர் தொடங்கிடுச்சு. பாஜக இந்த தமிழ்நாட்டு மண்ணை வந்து பிடிச்சி ஆட்டி படைக்கும் போது இப்போ திருப்பரங்குன்றம் பார்த்துருக்கோம், ஒன்றும் இல்லாத விஷயத்தெல்லாம் அதுலேருந்து பெரிய பெரிய பிரச்சனை ஆக்குவாங்க. ஏற்கனவே பல வெளியே சொன்னேன், சவுக்கு சங்கர் வந்து சரி கட்டுங்க, சரி கட்டல. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் திமுக அரசை வந்து எச்சரிச்சிட்டு இருக்கேன் வீடியோக்கள் மூலியமா. ஆனால் திமுக எதையுமே வந்து போட்டுக்கிறதில்ல. தமிழ்நாட்டில் இப்போ திமுக நடவடிக்கணும்னா அரசு அதிகாரிகள் அந்த ஆர்டிஓ ஆஃபீஸு, ஆர்டிஓ ஆஃபீஸு பல இடங்களில் வந்து ஊழல் லஞ்சம் தலை விரிச்சு ஆடுது. ஒரு 100 பேரை வந்து உள்ளே பிடிச்சி போடணும். ஒரு பெரிய ஃபாஸ்ட்டாக சிஎம் இயங்குற மாதிரியான ஒரு போக்கை வந்து கொண்டு போய் அவர் சிஎம் தான் நிரூபிக்கணும். அது மட்டும் இல்லாமல் சபரீசன் சப்போஸ் கைது செய்யப்பட்டால் அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்கணும். என்னென்னா, நான் வந்து எதற்கும் அச்சப்பட மாட்டேன், துணிஞ்சு துணிஞ்சு போனேன்னு அவர் மனதோட வந்து தன்னை தயார்படுத்திக்கணும், ஜெயிலுக்கு போகிறதுக்கு தயார்படுத்திக்கணும். கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் வந்து ஜெயிக்கிறதுக்கான வியூகங்களை இப்போ வகுக்கணும். குறிப்பாக நான் என்ன சொல்றேன்னா, விஜயை சரி கட்டி கூட்டணியில் கொண்டு வரணும், அல்லது காங்கிரஸ் கூட கூட்டணியில் போட்டு இவங்க கூட்டணி போட்டு மறைமுகமாக நேரடியாக கூட்டணி போட்டு பாஜக எதிர்ப்புங்கிற விஷயத்தை கொண்டு போய் விஜயை வந்து இந்த கூட்டணியில் கொண்டு வந்து வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தணும் விஷயத்தை நோக்கமாக வைக்கிறேன். ரொம்ப வந்து குருட்டு தைரியத்தில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக திமுக உழைக்கிறதுக்கு யாருமே இல்லை. எல்லாம் வந்து சொகுசு ஏசியில் இருந்துக்கிட்டும் காசு பணம் சம்பாதிச்சு சொகுசாக இருந்து பழகிட்டாங்க. அவனுக்கு கீழே வேலை செய்யறதுக்கு யாருமே வர மாட்டாங்க. ஏன்னா இவனும் அவன் ஒன்றை சேரானா அவன் மட்டும் நினைக்கிறான், யாரையும் பிரித்து கொடுக்குறது கிடையாது. அது மாதிரி அரசு அதிகாரிலாம் என்ன பண்ணுறாங்க, கட்சிக்காரன் பணம் கேட்கறது கிடையாது. அவங்க போகிறாங்க, நேராக மினிஸ்டர் பேசுகிறாங்க, மினிஸ்டர் பிஏ டீல் பண்ணால் இப்படி பண்ணுறாங்க. தவிர பணம் வந்து எங்கே பகிர்ந்து படுது, அதிகாரம் பகிர்ந்து படல. எல்லா இடத்தையும் திமுக அடிமட்ட தொண்டர்கள் வந்து எந்த ஒரு இப்போ ஏற்கனவே வந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏ வந்து ஸ்டாலின் பார்க்க முடியாத நிலைமை இருக்குது. ஆக திமுக ரொம்ப வந்து ஒரு 100 பேருக்குள்ள ஒரு அதிகாரம் பணம் எல்லாமே சுருங்கி போயிடுச்சு. அதிகாரம் வந்து பரவலாக்கப்படலை, எல்லாம் வெறுப்பில் இருக்காங்க. ஆக இந்த விஷயத்தில் சிஎம் வந்து இந்த சிஎம்மும் இந்த ஐடி விங்கும் அந்த திங்க் டேங்க் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து விஜய் கூட ஒரு சாஃப்டான போக்க போகிறதுக்கு. ஏன்னா விஜய் கூட இருந்து மிகப்பெரிய டீமு போகுது. கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி காலி பண்ணுறதுக்கு விஜய்கிட்ட மிகப்பெரிய செல்வாக்கு சேர்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வந்து நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக விட்டு கிளிகளும் கிழிக்கிறாங்க, ஏடிஎம்கே கிழிக்கிறாங்க, பாஜகவும் விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த இளைஞர் பட்டாளத்தை வந்து பயன்படுத்திக்கணும்னா விஜய்ங்கிற ஆள் விட்டுருங்க. விஜய் கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளத்தையும் ஓட்டையும் புது யங்ஸ்டர் ஓட்டையும் பயன்படுத்திக்கணும்னா விஜய் கூட கூட்டணி அமைக்கிறது என்ன பேசியாவது என்ன விலை கொடுத்தாவது விஜய் கூட கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்கணும். ஏன்னா இடி பாஜக வந்து சும்மா விடாது. அவங்க வந்து விஜயை கவர் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணிக்கணும். கொண்டு குறிப்பாக வந்து என்னன்னா இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, இந்த ரங்கராஜ் பாண்டே, இன்னும் சில குரூப்லாம் பேர் சொல்ல விரும்பல, இன்னும் சில ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மிகப்பெரிய தமிழ்நாட்டில் சூழ்ச்சி பண்ண விளைகிறாங்க. கண்டிப்பாக சவுக்கு சங்கரை வந்து நீங்கள் வெளியே விட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜாதி கலவரத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து தலித் மக்களை வந்து ஜாதி கலவரத்தை ஏற்படுத்திட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பாருங்க திமுக கைவிடிச்சு பாருங்க, திருமாவளவன் ஒன்றும் குரல் கொடுக்கல, அவங்க குரல் சொல்லிட்டு என்ன பண்ணால் தலித் ஓட்டுகளை முக்கியமாக 20% 18% இருக்குது. தலித் ஓட்டுகள், சிறுபான்மை ஓட்டுகள் மொத்தம் 23% இருக்குது. எல்லாத்தையும் சிதைக்கணும் அந்த விஷயத்தை வந்து சவுக்கு சங்கர் இப்போ வந்து சவுக்கு சங்கர் உள்ள போயிட்டார். ஆனால் பெரும் துரதிருஷ்டமாக என்ன பண்ணாருன்னா ஏர்போர்ட் மூர்த்தி வெளில வந்துட்டார். அந்த வேலையை அவர் எடுத்து பண்ண போறாரு. அவரையும் வந்து ஏதாவது பண்ணி உள்ளே பிடிச்சி போட்டு இந்த எலெக்ஷன் வந்து நல்லபடியாக கொண்டு போகணும். குறிப்பாக என்னன்னா சபரீசன் வந்து சிறைக்கு போகிறதுக்கு இந்த இடி ரைடோ இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட்டோ இது ஏதோ நடந்தால் கூட சிபிஐ வந்தால் கூட ஜெயிலுக்கு போக அச்சப்படக்கூடாது. அச்சப்படாமல் ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போகணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற வியூகங்களை வகுத்துக்கிட்டு அடிமட்ட தொண்டர்களையும் சிஎம் வந்து சந்திக்கணும். உதயநிதி சிஎம்மும் அடிமட்ட தொண்டர்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போகணும். அல்லது ஒவ்வொரு ஏரியாலும் கூட்டம் போட்டு ஒன்றிய செயலாளரை கூப்பிட்டு பேசணும், அடுத்தது மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு பேசணும், அப்புறம் கிளை தலைவர் செயலாளர் வந்துட்டு அங்கேருந்து மாவட்டத்தில் கூப்பிட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து போய் பண்ணணும், ஸ்டாலின் போய் பண்ணணும். இது அடிமட்ட தொண்டர்கள் தொட்டால் தான் எலெக்ஷனை வேலை செய்வாங்க. மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அதை தாண்டி எல்லாரையும் வந்து அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. எல்லாருமே சொத்து சேர்த்துருக்காங்க. கவுன்சிலர் எல்லாமே வந்து இப்போ அந்த கேட்டகரியில் இருக்க எல்லாமே வந்து ஈஸியாக வந்து பாஜக அங்கே லோக்கலில் இருக்கிற பாஜக மிரட்டி கட்டி ஊட்டி அடிமணி வச்சுருவாங்க. அதற்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகள் தான் திமுக வெற்றி பெற வைப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. திமுக இந்த வேலையில் வந்து செஞ்சு அவங்களெல்லாம் வந்து சந்தோஷப்படுத்தி நேரில் போய் பார்த்து கை கொடுத்து பேசி மக்கள்கிட்ட நெருங்கி ஒன்று பண்ணும். இன்னும் பல திட்டங்களை வாரியங்களை வந்து செயல்படுத்தி பல வாரியங்களை வந்து தோற்றுவிக்கப்பட்டு இன்னும் செயல்படாமல் இருக்குது. அந்த வாரியங்கள்லாம் சொந்த காசு என்ன ஒரு 100 கோடி 500 கோடி 1000 கோடி செலவு பண்ணுங்களேன், என்ன பண்ண போறீங்க? இப்போ சொந்த காசு தூக்கி போட்டு பண்ணுங்களேன், யார் உங்களை என்ன கேட்க போகிறா, எப்படி இது பண்ணீங்கன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இப்போ பாஜக நினைச்சாங்கன்னா சபரீசனையோ அல்லது வந்து ஸ்டாலின் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு இது பண்ணி IAS 10 IAS IPS arrest பண்ணி உள்ள பிடிச்சி போட்டாலோ, அவங்கள ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி மேலும் சில அமைச்சர்கள் உள்ள பிடிச்சி போட்டாலோ திமுக தோத்துன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இது திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் பாஜகவுக்கும் உள்ள போட்டி கிடையாது. இது தமிழக மக்களுக்கும் பாஜகவுக்கும் உள்ள ஒரு போர். அதனால வந்து தமிழக மக்கள் தான் இங்கே எஜமானர்கள். எத்தனை பேர் உள்ள பிடிச்சி போட்டாலும் அந்த சின்னத்தில் யார் நிற்கிறாங்களோ அவங்க ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து சின்ன இன்ட்ராக்ஷன் ஆகிருக்கு, விஜயால சின்ன இன்ட்ராக்ஷன் ஆகிருக்கு, ஓட்டுகள் பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆக அந்த அடிப்படையில் திமுக வந்து விஜய் கூட கூட்டணி அமைச்சா ஒரு வெற்றி வந்து உறுதி ஆகிவிடும். அதற்கப்புறம் வந்து ஈடு ரைடு அந்த ரைட்லாம் வந்து அவங்க எது பண்ணாலும் பிரயோஜனமாக இருக்காது. அதனால் அந்த விஷயத்தை சபரீசன் கைதுக்கு முன்னாடி இந்த நடவடிக்கை வந்து முன்னெடுக்கணும். காங்கிரஸுக்கு அதிகமான சீட்டு கொடுத்தா மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும். அது வந்து செட்பேக் ஏற்படும். கண்டிப்பாக வந்து கூட்டணி கட்சிக்கு வந்து என்ன பண்ணணும்னா அந்தந்த சின்னங்களில் வந்து அவங்க சின்னங்களை, அதாவது ஒரு தொகுதி குறைச்சியோ கூடவே கொடுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க சின்னங்களை போட்டியிடுவதற்கான வாய்ப்பு உருவாக்கணும். வாய்ப்பு உருவாக்கணும் ஜனநாயக கட்சியாக வந்து திமுக மாற வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து மக்கள் நலத்திட்டங்களை செய்வதற்கு அந்தந்த மாவட்ட செயலாளர் நம்பாமல் திமுக தலைமை நேரடியாக பணத்தை இறக்கி வேலை செய்யணும். அடிமட்ட தொண்டர்களை சந்திக்கணும். இது இல்லாட்டி வெற்றி வாய்ப்பு மிக பின்தரும். ஒருவேளை சபரீசனோ கே நேரு அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இல்லை, அது ஜாதி லாபி, அது வந்து பண்ண மாட்டாங்க. சபரீசன் ஒருவர் கைது செய்யப்பட்டால் இங்கே இருக்கிற வானதி சீனிவாசன், பொன்னார், அப்புறம் வந்து இன்னைக்கு இருக்கிற தலைவர் எல்லார் மேலேயும் 1000 கோடி, 100 கோடி, 200 கோடி மேலே புகார் இருக்குது. உடனே அடுத்த ரெண்டாவது நாளே கைது செய்யணும். முருகன் மேலே ஏகப்பட்ட புகார்கள் இருக்குது, அண்ணாமலை மேலே ஏகப்பட்ட சொத்து குவிப்பு விஷயங்கள் இருக்குது. வானதி சீனிவாசன் வந்து கேட்க வேணாம், பொன்னார் மேலே கேட்க வேணாம். அங்கே இருக்கிற RSS இருக்கிற அம்மா வந்து அடிக்கடி வீடியோ போட்டு அவங்க எல்லாத்தையும் அம்பலப்படுத்திருக்காங்க. அதை உடனே வந்து இப்போ என்ன பண்ணணும், தூசி தட்டி அந்த வழக்கில் எடுத்து ஆதாரங்களை சேகரித்து வச்சுக்கணும். கண்டிப்பாக சபரீசன் கைது செய்யப்பட்டால் இங்கே இருக்கிற 10 தலையில் வந்து உள்ளே பிடிச்சி போடுறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கணும். இதை திமுக ஐடி விங்கும் திங்க் டேங்கும் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இது இம்ப்ளிமெண்ட் பண்ணால் மட்டும்தான் பாஜக வந்து அரசியல் ரீதியாக சந்திக்கட்டும், தமிழக மக்களை வந்து இது பண்ணிட்டோம். ஆனால் இந்த எல்லா மாநிலம் பண்ணுற மாதிரி தமிழக மாநிலம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. இதை பார்க்குற ஒவ்வொரு ஐடி விங்கும் திங்க் டேங்கும் இந்த விஷயத்தை இது பண்ணணும். இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவை வச்சு மேனேஜ் பண்ணிடலான்னு சொல்லி திமுக மிகப்பெரிய தப்பு கணக்கு போடுது. சோசியல் மீடியாக்கள் டிவிக்களை பார்க்குறது மிக குறைஞ்ச ஆட்கள் தான் இருக்காங்க. அதை தாண்டி இதை பார்க்காத மக்கள் கிராமப்புறங்களாக இருக்காங்க. அவங்கள ஓட்டை குறி வைக்கணும்னா இதே போல் விஷயங்களை நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும், களப்பணி செய்யணும். களப்பணி செய்வதற்கு பூத் கமிட்டி போட்டால் வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்குது, உள்ளே போகிறதுக்கு ஆள் இருக்குது, 1000 2000 காசு தரீங்க, அதெல்லாம் பண்ணுறது. ஆனால் பொதுமக்கள் சந்தித்து ஓட்டு கேட்கறதுக்கு அதுக்கான இன்னும் கட்டமைப்பு இன்னும் திமுகவில் இருக்க உள்ள கட்சியிலே இப்போ அதிக கட்டமைப்பு உள்ள கட்சி திமுக தான். ஆனால் அது போதுமானதாக இல்லை. ஏன்னா போன எலெக்ஷன்லையும் தெரியுது, கூட்டமாக வராங்க, கூட்டமாக போகிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, கலாட்டம் பண்ணுறாங்க, மாலை வீசுறாங்க போல. ஆனால் அது வந்து போதாது. மக்களை வந்து வீட்டோட வெளில வந்து பார்ப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பல இடங்களில் கிராமப்புறம் போகிறதே கிடையாது. அப்படி போகிறதுக்கான ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும். சபரீசன் இந்த விஷயங்களை வந்து முன்னெடுக்கணும். சபரீசன் வந்து அவரை கான் பண்ணிக்கணும்னா அவர் தான் இந்த விஷயங்களை முன்னெடுக்கணும். திமுக விஜய் கூட கூட்டணி அமைப்பதற்கும் அடிமட்ட தொண்டர்களை வந்து போய் சந்திப்பதற்கும் ஒரு கலந்துரையாடல் செய்வதற்கும் அவர்கள்ட்ட பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான ஒரு சோர்சஸை உருவாக்கணும். மக்கள்கிட்ட அதிகப்படியான மக்கள்கிட்ட போய் ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் முன்னாடி விட உதயநிதி ஸ்டாலின் போயிட்டு மீட் பண்ணணும். வெறும் மேம்போக்கான காரில் போயிட்டு கை காமிச்சிட்டு போட்டு அரசியல் வேலைக்கு ஆகாது. அங்கங்கே நடந்து போகிறது வரலாம் வேலைக்கு ஆகாது. ஒவ்வொரு ஒன்றிய கழகத்துக்கும் போகணும். போகாட்டி வெற்றி வந்து கருதி வெற்றி வந்து அரிது கிடையாது. சபரீசன் கைது செய்யப்பட்டால் இங்கே இருக்கிற பாஜகவில் 10 பேர் கைது செய்யப்படணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் தமிழக மக்கள் வந்து இப்படி செஞ்சீங்கன்னா இதுவே தமிழக மக்களுக்கு பெரிய ஒரு இதாகிடும். ஆக இந்த விஷயங்களை வந்து இது போல் பல யுக்திகளை வந்து கையாளணும். அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு பெரிய மிகப்பெரிய ஆலோசனையை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.